Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி நான்கு புள்ளி மூணுல ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஓர் அசலானது இரண்டு ஆண்டுகளில் ஆண்டுக்கு நான்கு சதவீதம் கூட்டு வட்டியில் ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஆகிறது எனில் அசலை காண்க. இங்க நம்ம அசல் கண்டுபிடிக்கணும், அதாவது பியோட மதிப்பு. சரிங்களா? போன சம்முல ஆண்டு கலப்பு பின்னத்துல கொடுத்திருந்தாங்க. அப்போ வேற ஃபார்முலா அங்க யூஸ் பண்ணிருப்போம். இங்க கலப்பு பின்னத்துல கொடுக்கல. அப்போ மூணாவது கொஸ்டின்ல எந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணமோ அதே ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கலாம். A is equal to P into ஒன்று கூட்டல் ஆர் டிவைடட் பை நூறு ஹோல் பவர் என். இப்ப மதிப்பு பார்க்கலாம். முதல் ஏ, ஏனா என்னன்னா அசலும் கூட்டு வட்டியும் சேர்ந்தது. அப்போ ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு. அடுத்து ஆர், ஆர்னா வட்டி வீதம், சதவீதத்துல கொடுத்திருக்கக்கூடியது நான்கு சதவீதம். இனி என், என்னன்னா ஆண்டுகளின் எண்ணிக்கை இரண்டு ஆண்டு. இப்ப மதிப்பை பிரதியிடலாமா? முதல் ஏ, ஏயோட மதிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு சமம் பி தான் கண்டுபிடிக்கணும், அது அப்படியே இருக்கட்டு. இனி இங்க ஒன்னு இருக்கு, கூட்டல் ஆர், ஆரோட மதிப்பு நான்கு சதவீதம், நாலை மட்டும் எழுதுங்க, சதவீதம் வேண்டாம். கீழே நூறு இருக்கு, ஹோல் பவர் என், என்னோட மதிப்பு ரெண்டு. இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு அப்படியே வந்துரும், சமம் பி இன்டூ ஒன்னு கூட்டல், இப்ப இது ரெண்டும் ரெண்டா வாய்ப்படி கேன்சல் ஆகும். இ ரெண்டு நாலு, ஐ ரெண்டு பத்து, பாக்கி இந்த ஜீரோ அப்படியே வந்துரும். இனி ஓ ரெண்டு ரெண்டு, இ ரெண்டு நாலு, அஞ்சுல இருந்து நாலு கழிச்சா ஒன்னு, இது இப்போ பத்து, அப்ப ஐ ரெண்டு பத்து. இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது, அப்ப மேல பாக்கி ஒன்னு இருக்கு, கீழே இருபத்தி ஐந்து. மறக்காம அந்த ஸ்கொயர் எடுத்து எழுதிக்கணும். இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு சமம் பி இன்டூ, இப்ப இங்க குறுக்கு பெருக்கல் பெருக்க போறோம். பைக்கு கீழே எதுவும் இல்லாட்டா ஒன்னு இருக்குன்னு அர்த்தம். கீழே உள்ள இருபத்தைந்தையும் மேல உள்ள ஒன்னையும் பெருக்குங்க. ஒன்னே இருபத்தைந்தையும் பெருக்குனா இருபத்தைந்து, சென்டர்ல பிளஸ். இனி கீழே உள்ள ஒன்னே மேல உள்ள ஒன்னையும் பெருக்கலாம். ஓர் ஒன்னு ஒன்னு பை, இனி கீழே இருக்கக்கூடிய ரெண்டு நம்பரையும் பெருக்குங்க. ஓர் இருபத்தைந்து இருபத்தி ஐந்து, மேல ஸ்கொயர் இருக்கு. அப்புறவு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இது அப்படியே வந்துரும். பி இன்டூ கூட்டுங்க, இருபத்தைந்தையும் ஒன்னையும் கூட்டினா இருபத்தி ஆறு டிவைடட் பை கீழே இருபத்தி ஐந்து, அடுத்து ஹோல் ஸ்கொயர். இனி இதை அந்த சைடு கொண்டு வர போறேன். முதல்ல இதை எடுத்து எழுதிருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு. இப்ப இது பின்னத்துல இருக்கு, சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா தலைகீழா மாறும். சரிங்களா? கீழே இருக்கக்கூடிய இருபத்தைந்து மேலையும் மேலே இருக்கக்கூடிய இருபத்தாறு கீழே வந்துரும். மறக்காம அந்த ஹோல் ஸ்கொயர் எடுத்து எழுதிருங்க. இனி அங்க பி மட்டும்தான் இருக்கும். இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பெருக்கல் அடுக்குல ரெண்டு இருக்கு, அப்ப இதை ரெண்டு வாட்டி எழுதிக்கணும். இருபத்தி ஐந்து டிவைடட் பை இருபத்தி ஆறு பெருக்கல் இருபத்தி ஐந்து டிவைடட் பை இருபத்தி ஆறு, ரெண்டு வாட்டி எழுதிட்டேன். அந்த சைடு பி இருக்கு.
இப்போ இதுவும் இதுவும் ரெண்டாவது எப்படி கேன்சல் ஆகும். ஓ ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. இனி இங்க ஓ ரெண்டு ரெண்டு, இந்த ஜீரோ அப்படியே வந்துடும். திரும்ப ஓ ரெண்டு ரெண்டு, அடுத்து நாலு ரெண்டு எட்டு. இனி இதுவும் இதுவும் ரெண்டாவது எப்படி கேன்சல் ஆகும். ஓ ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. இங்க பத்து எடுத்துக்கலாம். ஐ ரெண்டு பத்து. அடுத்து ஒன்று இருக்கு. ஒன்று ரெண்டை விட சின்ன நம்பர். அப்போ ஜீரோவை போட்டுக்கிட்டு இதை ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்கணும். பதினாலு அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ ஏழு ரெண்டு பதினாலு. இனி இதுவும் இதுவும் பதிமூணாம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். வேணா வகுத்து காமிக்கிறேன் பாருங்க. மேலே இருக்கக்கூடிய ஐநூற்றி ஏழை உள்ளே எழுதிக்கணும். கீழே இருக்கக்கூடிய பதிமூணை வெளியே எடுத்து எழுதிருங்க. இப்போ ஐம்பது இதை சேர்த்து எடுத்துக்கலாம். ஐம்பதுல பதிமூணு மூணு வாட்டி இருக்கும். மூ பதிமூணு முப்பத்தி ஒன்பது கழிக்கலாம். ஐம்பதுல இருந்து முப்பத்தி ஒன்பது கழிச்சா பதினொன்னு. அடுத்து இந்த ஏழை இறக்க போறேன். இனி நூற்றி பதினேழுல பதிமூணு ஒன்பது வாட்டி இருக்கும். ஒன்பது பதிமூணு நூற்றி பதினேழு கழிச்சா ஜீரோ கிடைக்கும். இங்க ஈவு என்ன கிடைக்குது? முப்பத்தி ஒன்பது. அப்போ இதை கேன்சல் பண்ணி முப்பத்தி ஒன்பதுன்னு எழுதிக்கணும். இங்க ஓர் பதிமூணு பதிமூணு. அடுத்து இதுவும் இதுவும் பதிமூணாவது படி கேன்சல் ஆகும். ஓர் பதிமூணு பதிமூணு, மூ பதிமூணு முப்பத்தி ஒன்பது. இப்போ மேலே பாக்கி என்னது இருக்கு? மூணு. சென்டர்ல பெருக்கல், அடுத்து இருபத்தைந்து பெருக்கல் இருபத்தி ஐந்து. கீழே ஒண்ணுன்னா எழுதிக்காண்டாம். சமம். அந்த சைடு பி இருக்கு. இப்போ இதை பெருக்கிடலாமா? ஃபர்ஸ்ட் இருபத்தைந்தையும் மூணையும் பெருக்கலாம். மூ ஐந்து பதினைந்து. அப்போ ஐந்து இங்க, பாக்கி ஒன்று இங்க. மூ ரெண்டு ஆறு. ஆறுக்கு கூட ஒன்றை கூட்டினா ஏழு. இனி இதுக்கு கூட பாக்கி இருக்கக்கூடிய இருபத்தைந்தையும் பெருக்குங்க. ஐ ஐந்து இருபத்தைந்து. அப்போ ஐந்து இங்க, பாக்கி ரெண்டு இங்க. இனி ஐ ஏழு முப்பத்தைந்து. முப்பத்தைந்துக்கு கூட ரெண்டை கூட்டுனா முப்பத்தி ஏழு. ஈரைந்து பத்து, ஜீரோ இங்க, பாக்கி ஒன்று இங்க. ஈர் ஏழு பதினாலு. பதினாலுக்கு கூட ஒன்றை கூட்டினா பதினைந்து. கூட்டுங்க ஐந்து, ஏழையும் ஜீரோயும் கூட்டினா ஏழு, ஐந்தையும் மூணையும் கூட்டினா எட்டு. அடுத்த இந்த ஒன்று அப்படியே வந்துடும். பெருக்குன்னு என்ன கிடைக்குது? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து is equal to B. இனி அப்படியே மாற்றி எழுதிக்கலாம். பியை இந்த சைடு எழுதிக்கணும். சமம். இது அந்த சைடு போகும். அசல்னால ரூபாயோட குறியீடு போடணும். ரூபாய் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து பாக்ஸ் போட்டுருங்க. இவ்வளோ தான் இந்த சம்.